வாங்க, இன்றைக்கி Kalai's Kitchenல chana masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சிம்பிளாக சீக்கிரம் ரெடி பண்ணிக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க. அதில் வந்து பிரியாணி இலை, கரம் மசாலா பொருள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய், அன்னாச்சி பூ, 2 பட்டை, அரை ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாமே சேர்த்துட்டு ஏலக்காய் 2, இது எல்லாமே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி ஆட் பண்ணும்போது கிரேவி இன்னும் திக்காகவும் இருக்கும், நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா அது ஆயிலேயே நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடவே வந்து இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ வந்து ஒரு 2 தக்காளி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கிரேவி சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துனீங்கன்னா. இந்த ரெண்டும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க. பச்சை வாசனை சுத்தமாக போயிடணும் தக்காளியெல்லாம். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அது கூட 3 வரமிளகாயும் சேர்த்து ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மிளகாய் சேர்த்து அரைக்க வேண்டாம். நான் வந்து மிளகாத்தூளுக்கு பதிலாக இந்த மாதிரி வரமிளகாய் தான் அரைச்சி எடுத்துக்குவேன். இது எல்லாம் பச்சை வாசனை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் மிதந்து வர அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக வந்து வந்துடணும். இப்போ வந்து இது கூட வந்து நம்ம மசாலாவெல்லாம் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போ ஆட் பண்ணால் போதும். ஒரு 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கிரேவிக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு அரை ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா தடவி விட்டுருங்க. இதுலேயே இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் சுத்தமாக போயிடணும். எண்ணெய் வருங்க நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கி வந்துடணும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நான் வந்து சுண்டல் ஒரு 5 மணி நேரம் சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். வேக வைக்கல, ஃபஸ்ட்டே நான் பச்சையாக தான் சேர்க்குறேன். இதை சேர்த்துட்டு நல்லா மசாலாவில் கலந்து விட்டுருங்க. நீங்கள் பாத்திரத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டே சுண்டலை வேக வச்சு வச்சுக்கோங்க. இதை சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு கிரேவிக்கு எவ்வளோ தேவையோ, உங்களுக்கு லைட்டாக தண்ணியாட்டம் வேணும்னா கொஞ்சம் கிரேவிக்கு தண்ணி அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு இது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா லைட்டாக ஒரு கொதி வரட்டும், கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம குக்கரை மூடியை போட்டு ஒரு 7 விசில் விட்டிங்கன்னா, சுண்டல் வேக வைக்காமல் சேர்த்துருக்குறோம், அதனால வந்து ஒரு 7 விசில் விட்டுருங்க. சூப்பராக கிரேவி சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ வந்து இதை மூடி போட்டு ஒரு 7 விசில் விட்டுடலாம். தீயை வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வருங்க கிரேவி வெந்து வந்துருச்சு. சூப்பராக 7 விசில் விட்டு சுண்டல் நல்லா மசிய வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து கரண்டியால் லைட்டாக அப்படி மசிச்சு வச்சுட்டிங்கன்னா சூப்பராக கிரேவி வந்து இன்னும் கொஞ்சம் திக்காயிரும். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாமுக்குமே சூப்பராக இருக்கும். அதே சமயம் நம்ம சீக்கிரமாகவும் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தவிர வேறு எதுவும் அரைக்க தேவையில்லை. மல்லித்தழை தூவிட்டா அவ்வளோதான், கிரேவி ரெடி. இந்த சப்பாத்திக்கு இந்த மாதிரி கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kalai's Kitchenக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.